உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனை வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் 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 3 தடவை நீங்க சொல்லிட்டாலே ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள், அன்புக்குரிய நேயர்கள் நடுவுல மனசுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. சார், சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், எதெல்லாம் கடந்து வர போறேன், கொஞ்சம் அறுதிட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 16ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 முதல் தொடங்கி 22ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் கன்னி ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே. அப்போ கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசுங்கிற ராசியை இந்த வாரத்துல கடக்க போறாரே. குறுக்க என்ன கிரகம் இருக்கு சார்? கேதுவை கடந்த நிலையில தான் சந்திரன் இந்த வார சஞ்சாரத்தையே ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த வாரம் சந்திரன் குறுக்க சந்திக்கிறதுக்கு எந்த கிரகமுமே இல்லை சார். என்ன சார் சொல்றீங்க, எந்த கிரகமுமே இல்லையா? ஆமாங்க, நிறைய கிரகம் மீன ராசியில வந்து உட்காந்துருச்சுங்க. புதன், சுக்கிரன், ராகு, சனி கும்பத்துல, இதுல குரு ரிஷபத்துல, இதுல செவ்வாய் மிதுனத்துல இருந்து கடகத்தை நோக்கின பயணத்துல இருக்கார். அப்போ இந்த மாதிரி ஒரு கிரக சூழல்ல, கிரக அமைப்புல சந்திரனை தடுத்து நிறுத்துறதுக்கோ சந்திரனுடைய சஞ்சாரத்துக்கு குறுக்கவோ எந்த கிரகமுமே இல்லை சார். அப்ப என்ன அர்த்தம் சார்? ஓட நீர் ஓட ஓடும் அது போல அப்படின்ன மாதிரி சந்திரனுடைய சஞ்சாரம் மிக தெளிவா இருக்கும். நண்பர்களாகவும் சேர்றதுக்கு யாரும் இல்லை, பகைவர்களாகவும் தடை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அப்ப நிறைய ஆட்டம் இந்த வாரம் நம்ம அன்புக்குரிய நேயர்களுக்கு டிராவ்லேயே முடியும். ஒரு 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1ன்னு சொல்ற மாதிரி சஞ்சாரம். அவர் துலாம், விருச்சிகம், கடைசியில தனுசு ராசியை சென்றடைகிறார் இந்த வாரம் அப்படிங்கிறது. அப்போ சார், இந்த பிரதம பாட்டியம்மை இந்த பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் எங்களுக்கு இல்லை, உங்களை தான் நாங்கள் பஞ்சாங்கமாக நினச்சி கேட்குறோம். கலர் சொக்கா போடாட்டி கூட பரவாயில்ல, என்ன பஞ்சாங்கங்கிறத கரெக்டாக நீங்கள் இந்த வாரம் எடுத்து சொல்லிடுங்க. அஷ்டமி, நவமி, பிரதம, பாட்டியம்மை. இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதிங்கிறது நமக்காக வருது. அப்போது இந்த வாரத்தில் நமக்கு குறுக்க எந்த தவறான ஒரு திதியுமே இல்லை. நம்ம தைரியமாக துணிஞ்சு எல்லா காரியங்களையும் செய்யலாம். இது தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி.
சார் என்ன சார் தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமியா? ஆமா ஆமா, பௌர்ணமி முடிஞ்சு போச்சு இல்லை, அப்ப அடுத்து வர்றது தேய்பிறை தானே. தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி திங்கக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. இது ரெண்டும் இந்த வாரத்துல ரொம்ப முக்கியம். விநாயக பெருமானோட வழிபாடு திங்கக்கிழமை அன்னைக்கு எடுக்கிறதும், சனிக்கிழமை கால பைரவரினுடைய அபிஷேகங்கள், கால பைரவ வம்பஜே அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட அஷ்டோத்தரத்தை காதுகளால் கேட்கிறதும், பைரவரினுடைய அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜை புனஸ்காரங்கள் இதை பார்த்து கலந்துக்கிட்டு பிரார்த்தனை செய்கிறதும், மலை போல இருக்கிற பொருளாதார பாரம் கூட, மலை போல இருக்க கடன் கூட தேய்ந்து அழிந்து, தேய்பிறை போல தேய்ந்து அழிந்து, credit card payment, loan, finance, வட்டி, வரி, வாய்தா இப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள்லாம் கூட அன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு சிறிய தொகையாகப்பட்டது. இன்னைக்கு அதற்காகன்னு நம்ம ஒதுக்கி கொடுத்தோம் அப்படின்னா இப்படி மலை போல இருக்கிற நிறைய சிரமங்கள், கடன்கள், கஷ்டங்கள், பொருளாதார தடுமாற்றங்கள், பொருளாதார குடுக்கல் வாங்கல் தேய்ந்து அழிந்து எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் நம்ம அந்த கொடுக்குற நேரம் இன்னொரு பொருளாதாரம் நமக்கு அமைந்து டக்குன்னு பணவரவுங்கிறது வந்து இந்த பொருளாதாரம், சிரமம், கடன், கடன் அட்டை, அதாங்க கிரெடிட் கார்டு இதெல்லாம் குறைவதற்கான ஒரு அருமையான திதியாகவே இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிற திதி சொல்லப்பட்டுட்டு வருது. திங்கக்கிழமை சங்கடகர சதுர்த்தி அப்போ விநாயகர் பெருமானோட வழிபாடு மாலை நேரத்துல சந்திர பொழுதுல, சந்திரன் உதித்து வரும் பொழுதுல செய்வது நன்மை தரக்கூடிய அமைப்பு நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி என்ன பரிகாரங்கிறத கேட்டுட்டீங்க. நான் என்ன கேட்க போறேன்? ஒரு கலைஞனுக்கோ ஒரு கலைத்துறையில இருப்பவர்களுக்கோ பாராட்டு, கைத்தட்டல்கள் இதுதாங்க ரொம்ப பெரிய ஒரு பரிசு, ரொம்ப பெரிய ஊக்கத்தொகை. அதெல்லாம் இப்போ எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுத்துருங்க, அந்த பெல் ஐக்கான அழுத்திடுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2 அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்கள காரியங்கள் அதெல்லாம் கூட உங்களோட அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பணம் பணம் அப்படிங்கிற விஷயம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கொடுத்து சந்தோஷப்பட்டு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பஞ்சாயத்து தலைவர் தான் அணுங்கோ, அப்புறம் இந்த பங்கு போடுறது, பங்கு ஆட்டோ, பாகம் பிரிக்கிறது, அந்த பக்கம் உங்களுக்கு இந்த பக்கம் எங்களுக்குன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். எல்லா இடத்துலையும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான தருணம் இந்த வாரத்துல நிறைய உண்டு. எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், கெடா வெட்டுக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், கோவில் காரியங்கள், சின்ன சின்ன பிரார்த்தனைகள், சின்ன சின்ன கோவில்களோட அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்காக தான் காத்திருக்கோம், நீங்க வந்துட்டா ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்க நல்லா இருக்கிறது இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சு ஒரு குடுக்கல் வாங்கல்ல சந்தோஷப்பட்டு ஒரு உதவி செய்து ஒரு கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்லி ஒரு பரவ உபகாரம் செய்ய வேண்டிய அமைப்பு, பாக்கியம், வாய்ப்பு மேஷராசி நேயர்களுக்காக கிடைக்கும். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள் உங்களுடைய பெயர் தான் முன்னாடி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மாம்பழம், மாம்பழம், மஞ்சள் நிறம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இயற்கையான ரம்யமான காட்சிகள், பச்சை பசேன்னு இருக்க புல்வெளித்தளம், தோட்டம், வாய்க்கால், துறப்பு, இதிலெல்லாம் வலம் வர வேண்டிய அமைப்பு, பசுமையான நினைவு அலைகள். ஆமா சார், ஆமா சார், எவர் கிரீன் அப்படின்னு இந்த கிரீன் கிரீன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக நிறைய. இந்த பச்சை பசேர்னு பாய் விரித்தது போல புல்வெளி தலங்கள் அசைவதும், பச்சை நிற காய்கறிகள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஜூசஸ் அப்படிங்கிற சந்தோஷம் ரிஷபராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். சிக்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு பச்சை கலர் உடனுக்குடனே வரும். நிறைய நிறைய வரவேற்புகள், நிறைய நிறைய வெற்றி வாகை சூட வேண்டிய அமைப்பு, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு எல்லோரோடும் அரவணைத்து கை கோர்த்து மேடையில ஒன்னா நிற்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல கெட்டிக்காரத்தனமான பலன்கள், அதே மாதிரி வைபவங்கள், விசேஷங்கள், கோவில் காரியங்கள், இதற்கான வரவேற்புகள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒன்னே ஒன்று, நேர நேரத்துக்கு சாப்பிட்றத மட்டும் ஒரு கடமையாக ரிஷபராசி நேயர்கள் வச்சுக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் ஏதாவது ஒன்று ஸ்கிப் செய்கிற மாதிரியே இந்த வாரத்தில் தருணங்கள் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். என்ன சார் பண்ணுறது, கொஞ்சம் அப்படியே சந்தோஷத்தில் மூழ்கிட்டேன், திகச்சிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு உறவுகளினுடைய வருகை அப்படிங்கிறது இருக்கும். வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சை நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் விதத்துல நிறைய அந்யூன்யங்கள், குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய அமைப்பு, குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு போற அழகே அழகு. எக்ஸாம் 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 ஃபீவர் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு வருதோ இல்லையோ இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தைகளோட கலைத்திறன், இதை என்கரேஜ் செய்ய வேண்டிய அமைப்பு. அட இதை ஏங்க தப்பா சொல்லிட்டு நல்லா பண்றப்பா வாப்பா அப்படின்னு என்கரேஜ் செய்ய வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கை கொடுக்கும் கை அப்படின்னா அவங்கள ஆதரிக்கிறதும் வரவேற்கிறதும் அவங்களுக்கு ஒரு புஷ்அப் கொடுக்கறதும் இந்த வாரத்தினுடைய நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு பார்க்கறதே ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த அந்த சீருடை தாங்கிய குழந்தைகளுடன் குழந்தையா விளையாடும் பொழுதோ, குழந்தைகள்கிட்ட நிறைய கதைகள் பேசுறதோ, கதை கதையாம் காரணமாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கையளவு மனசுல எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறது குழந்தைகளை கேட்டா தெரியும். ஆனா இந்த குழந்தைகள் வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தம் சொபா காது ரெண்டும் கூசுது. ஆனா என்ன பண்றது, இந்த குழந்தைகளை சொல்லி புரிய வைக்க முடியல, இருந்தாலும் விளையாடலாம் அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய இந்த வாரத்துல இருந்துட்டு இருக்கும். குழந்தைகளோட உடல்நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள் கை கொடுக்க வேண்டிய ஒரு வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம், பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்க வேண்டிய அமைப்பு. Back to back travel, food, travel, accommodation, tickets confirm ஆகிறது, நல்ல ரேஞ்சான வாகன பிரயாணங்கள், ரதசாரதி உங்களுக்கு பக்கபலமா நின்று எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறது. அதாங்க டிரைவரு உடனே ஆக்டிங் டிரைவரா இல்லை ரியல் டிரைவரான்னு கேட்காதீங்க. எதா இருந்தாலும் டிரைவிங் தான், ரதசாரதி தான். அந்த சாரதியினுடைய ஒரு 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 நீண்ட நேரம் செலவழிக்க வேண்டிய தருணங்கள் இந்த வாரம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எந்த ஊர் போனாலும் அந்த ஊர்ல ஸ்பெஷலிஸ்ட் ஃபுட்டு வேணும், அந்த ஊர்ல ஸ்பெஷலிஸ்ட் ஸ்நாக்ஸ் எதுவோ அதை தேடி வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஈர்ப்பு கடகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த எலக்ட்ரானிக் ரேசஸ், எலக்ட்ரானிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், சார்ஜரோட பிளக்கு, சார்ஜரோட மண்டை, சார்ஜரோட ஒயர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. உங்களோட ஹெட்ஃபோன்ஸ், இயர்ஃபோன்ஸ், இயர்பட்ஸ் இதிலெல்லாம் சார்ஜ் இருக்காங்கிறதையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க அப்படின்னு இதெல்லாம் வெரிஃபை பண்ணி வைக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பயணங்கள் முடிவதில்லை, மூட்டை கட்டுறதுக்கு தயாராகணும். அதுவும் நல்ல ரேஞ்சான பிரயாணம், ரேஞ்சான வாகனங்கள், உங்களுக்கான வரவேற்புகள் பெரிய அளவுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஸ்கை ப்ளூ, வானின் நீலம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். Amount has been credited, amount has been transferred, கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். இந்த சவுண்டு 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 பார்ட்டி அப்படின்னு உங்களை சொல்ல மாட்டாங்க. நீங்க அந்த சவுண்டு பார்ட்டி அப்படிங்கிறத கேட்டு காது அடைச்சு போச்சு சார், வேட்டு சத்தம் என்ன, பட்டாசு சத்தம் என்ன, மேலதாளம் என்ன, மோளம் என்ன, கொட்டு முரசு என்ன அப்படின்னு இந்த சவுண்டெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி சவுண்டு பார்ட்டி தான் இந்த வாரம், சவுண்டை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு சொல்ற தருணங்கள் இருந்தாலும் இதெல்லாம் நல்ல சவுண்டு தான். மங்களகரமான சப்தங்கள், மங்களகரமான வாத்தியங்கள், ஆலய தரிசனங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. சமபந்தி போஞ்சரம். ஆமா சார், ஆமா சார், நாங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஃபுட்டு ஷேரிங், ஃபுட்டு ஷேரிங், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், குல தெய்வங்களுடைய நிகழ்வுகள், அதே மாதிரி பரிவார தெய்வங்களினுடைய கிடா வெட்டுகள், விருந்துகள், பெரிய அளவுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஆனா பணவரவுல ஒரு காரிய தடைக்கு பிறகு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது வெற்றி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு வாரமாக சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நிறைய விஷயம் தெளிவா புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கொஞ்சம் சோம்பேறித்தனமா தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஒரே டயர்ட்னஸ் சார், முதுகு வலிக்குது, கை கால் குடைச்சல், தலை வேற பாரமா இருக்குது, டேப்லெட்ஸ் வேற எடுத்துட்டேன், மருந்து வேற சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு ஒரே அசதி, ஒரே டயர்டா இருக்கு. பேசாம பிள்ளையார் மாதிரி இருந்த இடத்துல உட்காந்துக்கலாமா அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. நீங்க வேற மேங்கோன்னு சொன்னாலும் சொன்னீங்க, கடையில பாருங்க மாம்பழம் வரத்தான், மஞ்சள் நிறம் மாம்பழமா, சிகப்பு நிறமா, செந்தூரா பழம் வேற வந்துருச்சான், பங்கனப்பள்ளியாம் பசந்தான, இந்த ரேஞ்சா மாம்பழம் மட்டும் நமக்கு மனசுல ஆசையே போக மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பழங்கள், காய்கறிகள், கனி வகைகள், பழச்சாறு, இப்படி பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படை, உங்களுக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான், பஞ்சாமிர்தம், பழ வகைகளை ருசி பார்க்க வேண்டிய தருணங்கள் உங்களை வீடு தேடி. அது காசு கொடுத்தா இந்த பழம் இதெல்லாம் வந்துடும். ஆனா பாருங்க, ஒரு அன்பா ஒருத்தர் ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதோ, ஒரு பழங்கள் பரிவர்த்தனை செய்யும் பொழுது அதுல ஒரு தனி சந்தோஷமா இருக்கும். இப்படி சிரித்து பேசி மகிழ்ந்து ஒருவருக்கு ஒருவர் பக்கபலமா ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லி அடுத்து என்ன அப்படிங்கிறத உடைத்து செல்ல வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். தன ஆதாயம் சின்ன சின்னதாக இந்த வாரத்துல இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுவதற்கான அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது, லைட் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை கண்ட்ரோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. சந்திரன் உங்க ராசியில தாங்க இந்த வாரம் சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறார். அப்ப எடுத்த உடனே என்ட்ரியே உங்க ராசியில தான் திங்கட்கிழமை அன்னைக்கு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், இயர்ஃபோன்ஸ், அந்த பிஞ்சிருந்த இயர்ஃபோன்ஸு, சரியா வேலை செய்யாத சார்ஜர் பிளக்கு, அங்கங்கே இழுத்து விட்டு இழுத்து விட்டு கனெக்ஷன் கொடுத்து செலப்பன் டேப்லாம் போட்டு சுற்றி வச்சிருந்த தருணங்கள்லாம் மாறி புது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை தொட்டு புழங்க வேண்டிய அமைப்பு. என்ன கலராக இருக்குது, என்ன கிளாரிட்டி, இந்த எல்இடி டிவி என்ன கிளாரிட்டி, இந்த ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் என்ன கிளாரிட்டி அப்படின்னு அட்லீஸ்ட் நம்ம உறவாவது நம்ம அக்கம் பக்கத்துலையாவது அதை வாங்குறப்ப அதை தொட்டு பார்த்து அனுபவித்து அதில் ஒரு கமெண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய நீங்களே இன்னைக்கு ஹர்ஷா போகலைன்னா பார்த்துக்கங்களேன், இந்த வாரம் முழுதுமே கமெண்ட்ரி பின்னி எடுத்துருவீங்க. விமர்சனங்கள் விமர்சனங்கள், அடுத்தவர்களுக்காக செய்கிறது, அடுத்தவர்களை கேலி கிண்டல் செய்கிறது, நக்கல் நையாண்டி, அதே மாதிரி வேதனை இல்லாத வலி இல்லாத கிண்டல் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி நீங்களும் சந்தோஷப்பட்டு அடுத்தவங்களையும் சந்தோஷமா வச்சிருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும், கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர், சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெயிட்டிங் லிஸ்ட். ஆனா பாருங்க, உங்களுக்கு ஆர்ஏசி கன்ஃபார்ம் ஆயிடும். சார் என்ன சார் சொல்றீங்க, இந்த வாரத்துல call waiting, phone waiting, all waiting, hall waiting, இல்லை வெயிட்டிங் வெயிட்டிங்னு இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைக்கு அப்புறமேலே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படிங்கிறது ஊரை கூட்டி ஒரு ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இனிப்பு தரக்கூடிய செய்தி விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்பவும் பாருங்க, இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுதான். ஆனா இந்த வாரத்துல நிதி இழப்பு அபாயம்லாம் இருக்காது. சந்திரன் உங்க ராசி உள்ள வந்ததுக்கு அப்புறமேலே பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, stationery, provisionary, shopping complex, purchase, sir escalator sir, sir ஏறுது sir, sir coming down sir, lift going up sir, coming down sir, ஒரே என்டர்டெயின்மெண்ட்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வெயிட்டிங் லிஸ்டாக இருந்தால் கூட கன்ஃபார்ம் ஆகிற அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஆர்ஏசி கன்ஃபார்ம் ஆகி ஒரு தடைக்கு பிறகு வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். திருமண பேச்சுக்கள், திருமண பந்தங்கள் கை கொடுக்கப்படும். குருவும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் பரிவர்த்தனையில் இருக்கும்பொழுது அந்த குரு உங்களை பார்க்கிறப்ப சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான சந்திப்புகள், பணப்புழக்கங்கள், பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல்கள், தங்கம் சார்ந்த முதலீடுகள், அதே மாதிரி தங்கத்தை அடமானத்திலிருந்து மீட்கிறது, திருப்பி ஒரு ரொட்டேஷன் பண்றது, ரொம்ப அழகான ரொட்டேஷன் அப்படின்னு ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மீதி இருக்கிறதான் தூக்கி ரோட்டில் போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட்டு அழகா அப்பாடான்னு உட்கார வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மசாலா சாதம், கொழுப்பு சாதம் பார்த்தோம்னா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்ல தெரியணும். கொஞ்சம் இடைவெளி விட்டு உணவு எடுத்துக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாகாரம் புஜகசேனம். என்னன்னா சாந்தமா இருங்க, கோபம் மட்டும் பற்றாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, அறிவை பயன்படுத்துங்க. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், அசையும் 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 அசையா சொத்துக்களை நினைத்து பெருமை கொள்ள வேண்டிய தருணம். நம்பிக்கை, நாணயம், கைராசி, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், இதுக்கு நான் ஏற்ற ஒரு பரிசு அப்படிங்கிறது இந்த வாரத்துல உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி உங்கள் கண்கள் விரிந்து பார்க்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். வரவு செலவெல்லாம் தெளிவா இருக்கும். இந்த யானை போறது பூனை போறது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு பிடிச்சி கப்பு கப்புன்னு வரவு செலவை சீர் செய்ய வேண்டிய தருணங்கள். Man hours planning, budgeting, costing, financial planning, இன்சூரன்ஸுக்கு payment எடுத்து வைக்கிறது, லோனுக்கான அமௌண்ட்டை கிளியர் பண்ணிடுறது, கிரெடிட் கார்டோட பேமெண்ட்ஸை கிளியர் பண்ணிடுறது, வட்டிக்கு இந்த மாதம் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு ஆகான்னு ரிலீஃப் ஆக வேண்டிய ஒரு வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்காது. வீட்டுக்கு வரக்கூடிய பில்ஸ், வீட்டுக்கு வரக்கூடிய நபர்கள், அவங்க கிட்டெல்லாம் நல்ல பேச்சு, தெல்லற வித்தை அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு. சந்திரன் இந்த வார கடைசியில உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிறார். அது வரைக்கும் காத்திருந்து அவரை வருக வருகவென வரவேற்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், டிக்கெட்ஸ் எல்லாம் நெத்தியில் அடிச்ச மாதிரி கிடைக்கும். ஃபுட்டு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாண்டல், சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில வர வரைக்குமே கொஞ்சம் மெதுவாகத்தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க, கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கே அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிச்சிடலாமா, நம்ம அலையணுமா, நம்ம அவ்வளோ தூரம் போகணுமா, இவங்களை போய் மீட் பண்ணணுமா, கொஞ்சம் சிலதெல்லாம் ஸ்கிப் செய்திடலாமே அப்படின்னு ஸ்கிப் பண்ண வேண்டிய தருணங்கள். அட ஸ்கிப்பிங் இல்லைங்க, ஒதுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில உறவுகளை மகர ராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுற்றி வந்த கதை தான். கரடியை தான் கட்டி பிடிச்சிருக்கீங்கன்னு தெரியாத அளவுக்கு இருக்கீங்களே. உங்களோட business partner, channel partner, sleeping partners, உங்கள் உடன் பணிபுரிபவர்கள், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள், உங்களை தேடி வருபவர்கள், இவங்களெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் மரத்தை சுற்றி வந்துகிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது, இவங்களை வச்சுக்கிட்டு தான் கடையை நவுத்த வேண்டியதாக இருக்குது. நமக்கு வாய்த்த அடிமைகள், நமக்கு வாய்த்த பார்ட்னர்கள் நல்ல திறமைசாலிகள் தான். ஆனால் பாருங்க, இந்த வாய் மட்டும் கொஞ்சம் காது வரைக்கும் போகுது. இந்த வாய் பேசுறத கொஞ்சம் குறைச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அதை மட்டும் நிறுத்தவே முடியாது. மகர ராசி நேர்களே, காது ரெண்டையும் நம்ம திறந்து தான் வச்சுக்கணும். ஒய் பிளட்டு சேம் பிளட்டுன்னு சொல்ற அளவுக்கு நமக்கு பேச்சு கேட்போம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்போ பொறுமை அப்படிங்கிற விஷயத்த கையில எடுத்துக்கோங்க. சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம பேசிக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை ஒரே கரை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த வாரம் ஆரம்பிச்சு 2-3 நாள் போறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடும். சார் மண்டையை அண்டை கொடுத்து தள்ளிட்டு வந்தேன், நீங்க வேற ஏன் கதையை கேட்குறீங்க? நீங்க பாட்டுக்கு ஸ்ரீரங்கத்துல கழுத்துல ஒரு ஸ்கார்ஃபை போட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும். வாழ்க்கையில என்ன சில அடிகள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சிரிச்சு தானே பேசி ஆகணும் கும்பராசி நேயர்களே. சிரிக்காம பேசணும்னா வருத்தமா இருக்கும்ல. கொஞ்சம் எதிரியிடம் கூட அன்பை காட்டி சிரித்து பேசணுங்கிற குணம் கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். அதே மாதிரி கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசக்கூடாது, உள்ளதை உள்ளபடி பேசிட்டீங்கன்னா அது நல்லது. இந்த எக்ஸாகரேஷன், இந்த 85-90ங்கிறது, 75-80ங்கிறது, இந்த மதிப்பெண்களை கூட்டி சொல்றது, இல்லை சில பண விஷயத்த கொஞ்சம் உண்மைக்கு புறம்பா பேசுறது அப்படின்னு இருந்தா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். Neighbours envy, relatives envy, colleagues envy, கூட இருப்பவர்கள் என்வி. ஐயோ என்வினா நான் வெஜிடேரியன் இல்லை, ENVY, பொறாம பொறாம அப்படிங்கிறது லேசாக வந்துடும். அந்த ஆமைக்கெல்லாம் இடம் கொடுக்காத ஒரு வாரமாக இந்த வாரம் இருந்ததுன்னா கும்பராசி நேயர்களுக்கு நிறைய நன்மை. அதே மாதிரி இந்த வார கடைசி வரைக்குமே நிறைய பரிதவிப்பு இருக்கும். ஆனால் இந்த வார கடைசியில ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி, வாய்க்கும் பத்த மாட்டேங்குது வயிற்றுக்கும் பத்த மாட்டேங்குது, எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையேங்கிற புலம்பல் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த நான் தனி தவுளுன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்பவே டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். உங்க குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரத்துல நிறைய இருக்கும். டேலண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், பிரில்லியன்ஸ் உண்டு. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை மட்டும் யாருக்கிட்டையும் வம்பு தும்பு கொடுக்காம வாய் கொடுக்காம போய் சேர்றது ரொம்ப நல்லது. இல்லை வாய் கொடுத்துட்டோம் பேசிட்டோம் அப்படின்னா வம்பு கலாட்டாலாம் வந்து சேர்ந்துரும், வாத விவாதங்கள் வந்து சேர்ந்துரும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். Amount has been credited, amount has been transferred, amount has been டெபாசிட்டடுங்கிற message சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய ஒரு தருணம். அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. உங்களுடன் இருப்பவர்கள், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள், உங்களுக்காக பக்கபலமா வருபவர்கள், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் எல்லோராலும் பாராட்டப்படுங்கிறது தான் இந்த வாரம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸ்டாரு ஸ்டாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சூப்பர் ஸ்டாரு அது யாரு அப்படின்னா அது நீங்க தான் மீனராசி நேயர்களே. இந்த வாரத்துல உங்க ராசியில தான் புதன், சுக்கிரன், ராகு, அடேங்கப்பா நான் காம்பினேஷன். இதுக்கு பேர் மதன கோபால ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகம். இப்போ சுக்கிரன் ராகுவோட இணைக்கிறதே சஷ்டகம். அப்போ நிறைய உங்களுடைய ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் இதெல்லாம் பேப்பர்ல மட்டும் இல்லாம அதை வெளியில எடுத்து விட வேண்டிய ஒரு தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பி அ பர்பிள் கவ் இந்த மார்க்கெட். 12 ராசிலையும் தனித்துவமா போய் நின்று எல்லோரும் உங்ககிட்ட வந்து ஆலோசனைகள் கேட்டு வழி கேட்டு உங்களுடைய தலைமை பொறுப்பையும் தலைமை பண்பையும் பார்த்து ஆகான வியந்து போக வேண்டிய தருணங்கள் இந்த வாரம் இருக்கும். கால் அசதி இருக்கும், அலைச்சல் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும், முதுகு வலி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூ இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.